ஹே ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் kalpakkam Gayathri பேசுகிறேன். நம்ம திரும்பவும் welcome to the சேனல்ன்ற மாதிரி இன்றைக்கி வந்து புதுசாக நம்ம தலையில் ஒரு மாயாஜாலம் பண்ண போகிறோம். அதுவும் இன்றைக்கி ஒரு hair stylish, special hair stylist. நீங்கள் அசோக் நகர் வந்தீங்கன்னா கண்டிப்பாக டோனி அண்ட் காயில் ட்ரை பண்ணி பாருங்கள். Because இவங்க தான் போன வாட்டி எனக்கு வந்து ஹேர் ஸ்மூத்னிங் பண்ணாங்க. இந்த மாதிரி பஞ்ச பரதேசி மாதிரி நம்ம மண்டை இருக்கும் இல்லையா, அடிக்கடி ஷூட் போய் ஸ்ப்ரே அடித்து அதை இன்றைக்கி வந்து கரெக்ட் பண்ணலான்னு வந்திருக்கோம். So let's go. அதாவது ஒரு சிலர் மண்டையை கழுவாங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து நான் மண்டையை தான் கழுவுறேன். நான் மண்டையை கழுவுறது வந்து மூளை சலவை இல்லை, முடி சலவை. இப்போ கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, லைட்டாக சில்லுன்னு இருக்க மாதிரி இருக்குது. ஓகேடா பரவாயில்ல. இப்போ சூடாக இருக்கியா? ஆனால் ஒன்றுங்க, எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் இந்த மாதிரி சலூனுக்குலாம் வந்து நம்ம கொஞ்சம் இந்த மாதிரி ஹேர் வாஷு, ஆயில் பாத்து இதெல்லாம் எடுத்துக்கிட்டால் நல்லா தான் இருக்கும் போல். எனக்கு கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. ஆனால் இதுக்கு எவ்வளோ தடவை பர்மிஷன் கேட்க வேண்டியதாக இருக்குது பாருங்க. ஒரு 2 மணி நேரம் பிள்ளைகளை பார்த்துக்கியா நம்ம போயிட்டு வந்துடுறேன்னு சொன்னால் நம்மளை விட மாட்டேங்கிறாங்க. 2 நாளைக்கு முன்னாடி கூட ப்ரோக்ராம் போயிட்டு வந்தப்போ ஒரு பிள்ளை என் முடியை பார்த்து கண்ணு வச்சிருச்சு பாலா. ஐயோ எனக்கு அப்படியே ஷாக் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம முடியை வந்துட்டு இப்படியே வச்சிருந்தா இன்னும் கொஞ்சம் பரட்டை மாதிரி ஆயிரும். நீங்கள் இந்த ஊர்லெல்லாம் தேங்காய் மட்டை பிச்சாங்களா, தேங்காய் மட்டையில் ஒரு இருக்கும் பத்தி அந்த மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம முடியை வந்து சரி பண்ணலன்னா சரியாகாது. ஏன்னா நம்ம ரொம்ப பிஸி ஷெடியூலில் இருக்கோம். என்ன பிஸி ஷெடியூல், வீட்டில் சமையல் பண்ணிக்கிட்டு, அதுவும் இப்போ அடிக்கிற வெயிலில் மொத்த வேர்வையும் தலையில தான் வந்து அதிகமாக வேர்க்குது. நம்ம உடம்புலேயே வேர்க்காத ஒரே இடம் லிப்ஸ் மட்டும்தான் போல். ஆனால் அதுக்கு வேலையே இருக்காது பார்த்தீங்களா, பேசிக்கிட்டே இருப்போம். அதனால் அது பிரச்சனை இருக்காது. மண்டையில் வேர்க்கிறதுனால முடி கொஞ்சம் டேமேஜ் ஆகுது. வீட்டில் இருக்கிற என்ன மாதிரி குடும்ப ஸ்திரீகள்லாம் அடிக்கடி வந்து இந்த முடிக்கு மூளைக்கெலாம் வேலை கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். நம்ம மூளைக்கு அதிகமாக வேலை கொடுக்க போகிறதுக்கு முடிக்கு நிறைய வேலை கொடுப்போம். டெய்லி தலை பின்னுறது. அதுவும் என்ன மாதிரி வந்து குடும்ப ஸ்திரீகள் வந்து அதிகபட்சம் என்ன பண்ணுவோம், hairstyle பெருசாக பண்ணிக்க மாட்டோம். ஒரே ஒரு கிளிப்பு போதும், சுருட்டி மண்டையில் ஒரு கொண்டையை போட்டுக்கிட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு இருப்போம். அந்த மாதிரிலாம் இனிமேல் இருக்காதிங்க ப்ளீஸ். முடியெலாம் வந்து நிறைய ஹேர் ஃபால் ஆகுது. என்ன நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கேன் அம்மா. காதுக்குள்ளே ஒரு புயல் அடிக்கிற மாதிரியே இருக்குது. ஆக ஹேர் வாஷ் பண்ணி என்னை வந்து ஒரு அழகியாக இருந்த என்ன அனபலா பேய் மாதிரி உட்கார வச்சுட்டாங்க. இந்த கருப்பு துணிக்கும் என்னோட ஹேர் ஸ்டைலுக்கும் எக்ஸாக்டாக சொல்லணும், நான் ஒரு அழகான அனபலா பேய் மாதிரி தான் இருக்கிறேன். பட் நல்லாயிருக்கு எனக்கு இந்த உச்சி குடுமியை பார்க்கும்போது. ஸ்கூல் பிள்ளையாக இருக்கும்போது இந்த ஸ்கூல் வயசில் நமக்கு இந்த அம்மா வந்து குடுமி போட்டு விடுவாங்கல்ல ரெண்டு சைடு, அந்த மாதிரியே இருக்குது. நல்லா தான் இருக்குது. ஆனால் பரவாயில்ல. ஆனால் எனக்கு கொஞ்சம் லைட்டாக தூக்க கறக்கமாக இருக்குது. ஏன் தெரியுமா, நமக்கு யாராவது மசாஜ் தலையில் யாராவது நமக்கு தலை கோதி விட்டாலே அப்படியே ஒரு மாதிரி லைட்டாக தூக்கமாக இருக்கும்ல. இப்போ எனக்கு அந்த க்ரீமெல்லாம் போட்ட உடனே ஆட்டோமேட்டிக்காக கண்ணு சுருங்க ஆரம்பிச்சிடும். அப்படி தான் இருக்குது.
இந்த ஹேர் ஸ்டைலை பார்க்கும்போது எனக்கே என்னை பார்க்க சிரிப்பு சிரிப்பாக வருது. கண்ணாடியில் என் முன்னாடி கண்ணாடி இருக்கிறதுனால அதை பார்த்து பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கேன், நம்மளா இப்படி இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி. நல்லாயிருக்கு. இப்போ ரீசெண்டாக என் பையனுக்கு இந்த மாதிரி ஒரு ரெண்டு குடுமி போட்டு விட்டாங்க. அதை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தேன்னா இப்போ என்னையும் அதை பார்க்கும்போது நல்லா தான் இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம தலையில் அந்த ஸ்மூத்னிங் க்ரீமை வந்து போட்டு விட்ருவாங்க. அதாவது எனக்கு கொஞ்சம் முடி லென்த்துன்னு சொல்ல முடியாது, லென்த்து தான். ஆனால் லென்த்துன்னு ரொம்ப லென்த்து கிடையாது, ஒரு மீடியம் லென்த்து. அந்த லென்த்து முடியை வந்து இப்போ வந்து அழகாக ஸ்மூத்னிங் பண்ணி ஓரளவுக்கு நல்லா மாற்றுவாங்க. நம்மளது கொஞ்சம் இப்போ பிஞ்சு போன பஞ்சு மிட்டாய் மாதிரி இருக்கும். அதை இப்போ கொஞ்சம் அழகாக அப்படியே ஷைன் பண்ணி என்னதான் பண்ணாலும் நம்ம வெளியே போகிறதில்ல, வீட்டில் அதே மாதிரி ஒரு கொண்டையை போட்டுக்கிட்டு கிச்சனில் வேலை தான் பார்க்க போகிறோம். பட் இருந்தாலும் நமக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வரணும் இல்லையா? அதுக்காகவாவது இந்த மாதிரி அடிக்கடி சலூன்ஸ் எல்லாம் வந்து ஃபேஸ்க்கு ஹேருக்கு கொஞ்சம் நம்ம மேலே கேர் எடுத்துக்கணும் இல்லையா? அதுக்காக தான். நம்ம கேருன்னு சொல்ல முடியாது, சும்மா நம்ம மண்டையை கொஞ்சம் நல்லா பண்ணிக்கிட்டால் நல்லா தானே இருக்கும். வெளியெல்லாம் ரொம்ப சீன் கட்டிட்டு போகலாம்ல, அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி விபரீத விளையாட்டுகள். இது வந்து தப்பாக போகிறதுக்குமே வாய்ப்பு இருக்குது. பட் நம்ம சூஸ் பண்ணுற சலூன், சூஸ் பண்ணுற அந்த பர்சன்ஸ்லாம் இருக்காங்களே, நமக்கு அந்த ஹேர் ஸ்டைலிஷாக வரவங்க இல்லையா, அவங்க வந்து கரெக்டாக பண்ணாங்கன்னா எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஸோ வந்து நீங்கள் சூஸ் பண்ணுற பர்சனும் சலூனும் கரெக்டாக இருக்கணும். நான் வந்து இன்றைக்கி டோனி அண்ட் கையில் பண்ணுறேன். மண்டையில் மைதா மாவை போட்டு பூச ஆரம்பித்தாச்சு. அது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஊறி இப்போ லைட்டாக கொஞ்சம் நாரி ஸ்மெல்லு ஹெவியாக இருக்குது. பட் நல்லாயிருக்கும். அதாவது ஸ்மெல்லு கிடையாது, மண்டையில் முடி. ஐயோ என்ன இப்படி இன்னைக்கு ஜர்க்காகுது பயங்கரமாக. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம முடி நல்லா ஷைனிங்காக. நீங்கள் அந்த விளம்பரம் பார்த்துருக்கீங்களா, வெள்ளிக்கிழமை மங்களம் பொங்க, அந்த மாதிரி நம்ம முடியை அப்படி ஒரு ரொட்டேட் பண்ணும்போது என் மண்டையில் இப்போ வித்தைகள் பண்ணிகிட்டு இருக்கார்ல, மாயாஜாலம் பண்ணுற அந்த மனுஷனை நாங்கள் ஃபைனலி காட்டுவோம். அது வரைக்கும் ரிவீல் பண்ண மாட்டோம். அவர் தான் ஃபைனலாக வருவார். அதாவது கொஞ்சம் லைட்டாக வந்து இந்த ஸ்மெல்லாம் கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். பட் இதை நீங்கள் நம்ம சூஸ் பண்ணுற அந்த க்ரீம் தானே பாலா, அது அந்த க்ரீமை வந்து நீங்கள் ஐஸ்கிரீம் கிடையாது, மண்டையில் போடுற ஒரு மண்டை க்ரீம். என்ன க்ரீம் அது? ஸ்மூத்னிங் க்ரீம். பாரு, நமக்கு இங்கிலீஷும் வர மாட்டேங்குது, தமிழும் வர மாட்டேங்குது, எந்த ஊர் நாட்டிலேருந்து நம்ம பேசுறதுனே தெரியல. இந்த ஆல்மோஸ்ட் பாதி வேலை முடிஞ்சுச்சு. நானே ரொம்ப டயர்ட் ஆகிட்டேன். பண்ணுறது அவர் தான், ஆனால் நான் ரொம்ப டயர்ட் ஆகிட்டேன். வேலை பார்க்குறது மாப்பிள்ளை அவர் தான், ஆனால் அவர் போட்டிருக்க சட்டை எந்துங்கிற மாதிரி வேலையெல்லாம் அவர் தான் பார்க்குறாரு. ஆனால் நான் டயர்ட் ஆகிறேன், ஏன்னு தெரில.
ஐயோ கடவுளே. ஆனால் தமிழில் வந்து நம்ம ஆக்சுவலி ரொம்ப ஸ்டைலிஷாக ஹேரு, முடி இப்படிலாம் நம்ம ரொம்ப ஸ்டைலிஷாக சொல்லிகிட்டு இருக்கோம். பட் தமிழில் வந்து உண்மையாகவே இதற்கான வார்த்தை வந்து மயிர் தான். ஸோ அப்போல்லாம் அந்த அரச காலத்துலலாம் வந்து மயிர் தத்தரித்தல், அப்புறம் வந்து அந்த மாதிரி வேர்ட்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இதில் பீப் போட்டிருக்கோம்ப்பா தயவுசெய்து, ஏன்னா அதுக்கு வேறு ஏதாவது சொல்லி நம்ம கமெண்ட்டில் கழுவி ஊற்றுவாங்க, என்ன பொம்பளை பிள்ளை இப்படிலாம் பேசுகிற அப்படின்ட்டு. இதெல்லாம் பேசினா தான் பெண் சுதந்திரம்னு நாங்கள் சொல்லிட்டு தீரோம். என்னன்றது இதெல்லாம் பேசினாலே வந்து கொஞ்சம் அது ஒரு ஃப்ரீடம் தானே. நமக்கு பிடிச்ச நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை பேசணும்னு பேசுகிறதே வந்து மிகப்பெரிய சுதந்திரம். நான் எதுக்கு இப்போ இந்த இதுக்கு டாபிக் கொண்டு வந்தேன் பாருங்க. எது இப்போ வீட்டில் ஒரு பிரச்சனை அது மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்குது. சை முடிஞ்சா இது இப்போ பாதி பாதி முடியை வந்து ஷைன் பண்ணியாச்சு. இன்னும் ஒரு பாதி முடியை வந்து முடிச்சுட்டா டப்புன்னு வீட்டுக்கு கிளம்பி ஓடிடலாம். வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. கட் பண்ணிருப்பாப்பா. ஹலோ மக்களே, இதுதான் என்னுடைய final look. And finally wow, சூப்பராக இருக்குது. ஆஹா, நானா இது இந்த வெள்ளிக்கிழமை மங்களம் அந்த மாதிரி பயங்கரமான வந்து கார்த்திகை என்ன ஷாம்பு அது, மீரா ஷாம்போட ஆடில் வர அந்த கேர்ள் மாதிரி ஆகிட்டேன். ஸோ என்னுடைய மண்டையில் இந்த மாயாஜாலத்தை காமிச்ச அந்த ஹேர் ஸ்டைலிஷ் அப்படியே மேலே காமிச்சிருப்பாப்ஸ் பாலா தான். நம்ம அசோக் நகர் டோனி அண்ட் காய்ஸில் இவங்க வந்து ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்காங்க. ஸோ கம்பல்சரி நீங்கள் விசிட் பண்ணுங்கள். இவரோட கை வித்தையெல்லாம் உங்கள் தலையில் வந்து காமிப்பார். சூப்பரான பெஸ்ட்டு ஸ்டைலிஷ் நான் பார்த்ததில்ல. ஸோ இது ஆக்சுவலி நான் உங்கள்கிட்ட செகண்ட் டைம் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே வந்து இந்த மாதிரி ஸ்மூத்னிங், கெரட்டிங் அண்ட் என்னென்னலாம் உங்கள் மண்டையில் வந்துட்டு வித்தையெல்லாம் காமிக்க நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக வந்துட்டு இந்த டோனி அண்ட் கை விசிட் பண்ணுங்கள். Thank you so much.